வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வாகன ஓட்டுநர்களுக்கு கண் பரிசோதனை முகாம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு வாகன ஓட்டுநர்களுக்கான கண் பரிசோதனை முகாம் அண்மையில் நடைபெற்றது. இதில் வட்டார போக்குவரத்து அலுவலர் குமாரா, மோட்டார் வாகன ஆய்வாளர் கிருஷ்ணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த முகாமில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் மூலம் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டுநர்களுக்கு கட்டணம் ஏதுமின்றி கண் பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் பார்வை குறைபாடு உடையவர்கள் கண்டறியப்பட்டு மேல் சிகிச்சைக்கு மருத்துவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.